அன்புக்குரிய தோழர்களுக்கு வணக்கம். ஆர் எஸ் எஸ் இன் சங் பரிவார் அமைப்புகளோட ஒருங்கிணைப்புல நடந்த முருக பக்தர்கள் மாநாடு மூலம் தமிழ்நாடு மக்களுக்கும் அரசியல் நகர்வுக்குமான இந்துத்துவ பாசிச கும்பல் சொல்லக்கூடிய செய்தி என்ன, இதன் மூலம் தமிழ்நாட்டுக்கு ஏற்படக்கூடிய பேராபத்து என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம விரிவா பார்க்க போறோம். ஜூன் இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டங்கள், இன்னும் சொல்ல போனா இந்து முன்னணி அப்படிங்கிற ஒரு அமைப்பு, ஆர் எஸ் எஸ் ஓட ஒரு கிளை அமைப்பு தமிழ்நாட்டுல எப்படி இந்திய அளவுல விஸ்வ இந்து பரிஷத் வட மாநிலங்களை முழுக்க விஹெச்பி விஸ்வ இந்து பரிஷத் நம்ம ஒரு அமைப்பு இருக்கோ, அவங்க தான் அந்த அயோத்தி, இந்த பாபர் மசூதி இடிக்கிறது இதெல்லாம் முன்னு நடத்துனாங்க. அதே போல ஒரு அமைப்பை இங்க உருவாக்குறாங்க, அது வெறும் இந்து முன்னணி. அந்த அமைப்போட முழு கட்டுப்பாட்டுல ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு மாநாடு தான் முருக பக்தர்கள் மாநாடு. அந்த மாநாடு ஏதோ திடீர் திடீர்னு திட்டமிட்டு நடத்தப்பட்ட மாநாடெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த மாநாடு நூறு சதவிகிதம் முருக பக்தர்களுக்காகவோ அல்லது பக்தி சம்பந்தமாகவோ அல்லது ஏதோ முருகன் கோயிலை காப்பாற்றுற மாநாடாகவோ நடக்க போறது இல்லை. இது உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்காகவும், இன்னொன்னு இங்க சிறுபான்மையினர் தலித்து மக்களுக்கு எதிராக ஒரு இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய தேவை இங்க இருக்கக்கூடிய பிஜேபி கும்பலுக்கு இருக்கு. அதுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில இன்னொரு கிளை அமைப்பான பிஜேபி உதவி செய்யறதுக்கு, பிஜேபின்றது ஆர் எஸ் எஸ் ஒரு அரசியல் பிரிவு அமைப்பு, அதுக்கு இன்னொரு அமைப்பாக இருக்கக்கூடிய இந்து முன்னணி உதவி செய்வதற்கான ஒரு மாநாடு தான் மதுரையில நடந்த முருக பக்தர்களோட மாநாடு. அது உண்மையான முருக பக்தர்கள் மாநாடு கிடையாது, காவி பாசிச சங்கி கும்பல் ஏற்பாடு பண்ண மக்கள் விரோத மாநாடு. இது எப்ப இருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் தர்காவை வச்சு ஒரு சர்ச்சை நடந்துச்சு, அது எல்லாருக்கும் தான் தெரியும். அப்ப இருந்து இந்துத்துவ திட்டத்தோட ஒரு பகுதியாகத்தான் இந்த மாநாடு அப்படின்றத நம்ம பாக்குறோம். இந்த மாநாடும் இறுதி, இதுக்கப்புறம் அவங்க வெற்றி பெற்று விட்டார்கள்னா அப்போ ஒருபோதும் சங் பரிவார் கும்பல் ஒன்னை நடத்திட்டு அதன் மூலமாக எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க எப்பவுமே நினைக்க மாட்டாங்க. எந்த வகையான கலவரங்களோ, எந்த வகையான மோதல்களோ, எந்த வகையான கூட்டங்களோ, மாநாடுகளோ அடுத்தடுத்த படியாகத்தான் இவங்க நகர்த்திட்டே இருப்பாங்க. சரி, முதல்ல நம்ம ஒரு செய்தியை சொல்லிட்டு அந்த மாநாட்டில் நடந்த விஷயங்கள்லாம் என்ன, அங்க என்னென்னலாம் பேசப்பட்டது, அங்க என்னென்ன மக்கள் விரோதமாக நடத்தப்பட்டது, உண்மையான நோக்கங்கள் என்ன அப்படிங்கறத விரிவா பார்க்கறதுக்கு முன்னாடி ஜூன் இருபத்தி ரெண்டு அந்த மாநாடு நடத்தது. ஜூன் இருபத்தி ஒன்னு உலக சர்வதேச யோகா தினம் அனுசரிக்கப்பட்டது. அந்த ஜூன் ஒன்னு என்ன, சாரி ஜூன் இருபத்தி ஒன்னு என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இங்க தேவைன்னா போய் பாருங்க, அதையும் நம்ம கீழே விளக்கப்பட்டியல கொடுக்குறோம். சர்வதேச யோகா தினம் அப்படின்னு கொண்டாடிட்டு அன்னைக்கு வந்து அந்த ஆர் எஸ் எஸ் அமைப்போட தலைவர் பிறந்த தினம், அதை திட்டமிட்டு என்ன பண்றாங்கன்னா உலகம் முழுக்க கொண்டாடுற அளவுல, இன்னும் அந்த தலைவர் பேரை சொன்னா உலக நாட்டு மக்கள்லாம் செருப்பு அடிப்பாங்க, காந்தியை கொன்ன இயக்கம் தானே, அதை மூடி மறைச்சிட்டு இவங்க இப்படி ஒரு திட்டமிடுறாங்க. அதை ஒட்டி தான் ஜூன் இருபத்தி ஒன்னு ஆர் எஸ் எஸ் தலைவரோட பிறந்த நாள், ஜூன் இருபத்தி ரெண்டு முருக பக்தர்களோட மாநாடு, அது ஞாயிற்றுக்கிழமை. அது திட்டமிட்டு இவங்க ஒண்ணு செய்யறாங்க. திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் சர்ச்சையில துவங்கின இந்துத்துவ திட்டத்தை நம்ம எப்படி பாக்குறோம்னா, நீங்க திரும்ப திரும்ப ஒரு ஒரு சந்தேகம், என்ன நீ ஆர்எஸ்எஸ் அப்படி தூக்கி வச்சு நீ பேசுறியே, என்னது இது அப்படின்னா, நம்ம தூக்கி வச்சு பேசல, அது எவ்வளவு அபாயகரமானது, எவ்வளவு ஆபத்தானது, எவ்வளவு மக்கள் விரோத பாசிச சிந்தனை உள்ள அமைப்பு அப்படிங்கிறத நம்ம சொல்றதுனால உங்களுக்கு என்னவா தோணும்? அது ஒரு பெரிய இயக்கமாக, உண்மை பெரிய இயக்கம் தானே, இந்திய அரசியலை நிர்ணயிக்கக்கூடிய பெரிய ஓட் பேங்க் அவங்க கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அப்படியான ஒரு மாநாடாகத்தான் இந்த மாநாடு நடந்திருக்கு. மதுரையில் நடந்த முருகன் பேரில் நடந்த அந்த மாநாட்டுல சங்பரிவார அமைப்புகள் வெற்றி பெற்றதை முற்போக்கு பேசும் நாம ஒத்துக்கொண்டு அடுத்து என்ன அப்படிங்கிறத குறித்து விரிவாக திட்டமிட்டு பேச வேண்டிய, செயல்படுத்த வேண்டிய பணிகளை தான் நம்ம பண்ணணுமா வழிய, இல்ல இல்ல இது சங்கிகள், இது தோத்து போச்சு, அது தோத்தாங்களா பாத்தீங்களா? இன்னைக்கு முழுக்க ஊடகங்கள் முழுக்க நிரம்பி இருந்தது என்னடான்னா, எல்லா ஊடகங்களும் எல்லா வகையான ஊடகங்களும் முருக பக்தர்கள் மாநாட்டில் நடந்த எல்லா செய்திகளும் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அது எதிர்மறையாகவோ ஏதோ ஒரு வகையில் அவங்க உச்சகட்டமான மிக வன்மையான வன்மத்தோட அவன் அந்த களத்துல நிக்கிற அந்த தன்மை இருக்குல்ல, அதை நம்ம உணராம வெறும் சங்கிகள், அவன் என்ன அவன் சங்கி மங்கி மூளை இல்லை, அவனுங்களுக்கா மூளை இல்லை, மூளை அவங்களுக்கு இருக்கு, அது மக்கள் நலனுக்கு பயன்படுத்த மாட்டாங்க, முழுக்க முழுக்க மக்கள் விரோதத்துக்காக பயன்படுத்துவாங்க. உண்மையாகவே முற்போக்கு பேசக்கூடிய தோழர்கள், இயக்கங்கள், அரசியல் கட்சிகள், ஒரு சில கட்சிகள் தான் இந்த இந்த பிரச்சனையை பொறுத்த மட்டும் தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தையும் கம்யூனிஸ்ட் அமைப்புகள் போன்ற, இன்னும் சொல்ல போனா கம்ம பொதுவுரிமை இயக்கங்கள் நிறைய அமைப்புகள்லாம் இருக்கு, மாக்கா இயக்கம், மக்கள் அதிகாரம் போன்ற இந்த அமைப்புகள் தான் நிறைய இந்த பிரச்சனையை கையில் எடுத்து துண்டு பிரசுரங்களை கொடுக்கறதோ, பொது பொதுக்கூட்டங்களை அதை பத்தி பேசுறதோ இருந்தாங்க. மற்ற கட்சிகள்லாம் இதை பத்தி பேசவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வெவ்வேறு வேலைகள் இருந்தது. இந்து முன்னணி விஹெச்பியை மையமாக வச்சுதான் தமிழ்நாட்டுல ஆர் எஸ் எஸ் ஓட ஒரு கிளைமைப்பாக உருவாக்கி யாருக்கும் தெரியாம இருந்தது. முதல்ல இந்து முன்னணி யாருக்கும் பெருசா தெரியாது. ஒரு சில அரசியல் பேசக்கூடிய அமைப்புகள்ல இயக்கங்கள் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த இந்து முன்னணி அமைப்புன்னு தெரியும். இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல்ல தவிர்க்க முடியாத சதிகார இயக்கமாக வளர்ந்து நிற்குது இந்து முன்னணி அமைப்பு. ஒரே நாள், ஆனா அது ஏதோ ஒரு நாள்ல நடந்த மாநாடா நினைக்க வேண்டாம். பல மாதங்களாக திட்டமிட்டு ஆர் எஸ் எஸ் ஓட உறுப்பினர்கள் ரகசியமாக கூடி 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 இது பிஜேபியோட மாநாடு அல்லது இந்து முன்னணியோட மாநாடு அப்படிங்கிறத மறைச்சிட்டு வெறும் முருக பக்தர்களோட மாநாடு, முருகனுக்கான மாநாடு அப்படின்னு கூட்டுறதுனால அங்க கூடிய கூட்டம் ஏதோ பிஜேபி காரணம், விஸ்வ இந்து பரிஷத்து காரணம் அல்லது இந்து முன்னணி காரணம் அப்படின்னு இருந்தா அங்க ஒரு அதிகபட்சமாக ஒரு பத்து சதவீதம் நபர்களாக தான் இருப்பாங்க. அப்படிதான் இருக்க முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம்ல, பிஜேபியோட மாநாடு எத்தனை பேர் கலந்துருக்காங்க. மோடி வரும்போது காரி துப்புனாங்க, என்னடா கூட்டம் இதுன்னு. அமித்ஷா வரும்போது சேர் காலியா இருந்தது. ஆனா மதுரையில நடந்த அந்த ஜூன் இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை நடந்த அந்த முருக பக்தர்கள் மாநாட்டுல தொண்ணூறு சதவீதம் மக்கள் பொதுமக்கள், இன்னும் சொல்ல போனா பிஜேபியை சாராத மக்கள்னே வச்சுக்கலாம், வெகு மக்கள் வந்தவங்க போற எதுக்காக வந்துட்டாங்கன்னா முருகனுக்காக வந்துட்டாங்க. அப்படிதான் செய்தி சொல்லப்பட்டுச்சு. ஆனா மக்களை அங்க வர வச்சுட்டு பேசின செய்திகள், பேசின அரசியல், பேசின அந்த வன்மமான இருக்குல்ல, அது வேற ஒண்ணு. அந்த மாநாட்டுல ஒரு ஆறு வகையான தீர்மானத்தை முன் வச்சாங்க. திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை தீபம் நாங்க ஏத்த போறோம், கார்த்திகை மாதம் நம்ம தீப தீபம் ஏத்தணும், அது அந்த சிக்கந்தர் தர்கா வந்து அகற்றணும், அது வந்து உரிமை மறுக்கப்பட்டிருக்கு, முப்பது ஆண்டுகளா போராடிட்டு இருக்கிறோம், அது வந்து சிக்கலா இருக்கு, அப்படி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. ரெண்டாவதா, பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்து ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற தலைப்புல பாகிஸ்தானுக்குள்ளவே போய் சண்டை பிடிச்ச மோடிக்கு பாராட்டு விழா எடுக்கிறது அப்படின்னு ஒரு தீர்மானத்தை போட்டிருக்காங்க. இது முருக பக்தர்கள் தீ மாநாட்டுல போட்ட தீர்மானத்தை கொஞ்சம் பாரு. மூணாவதா, சென்னிமலை போன்ற அந்த பழனி, திருப்பரங்குன்றம் போன மலைகள்லாம் இருக்குல்ல, இந்த முருகன் கோயிலெல்லாம் முருகனுக்கே அப்படின்னு ஆஹ் அரசாணை பிறப்பிக்கணும். அது என்னது இது? முருகன் கோயில் முருகன் கோயில் தான், ஆண்டாண்டு காலமா அப்படிதான் இருக்கு. பழனி கோயில் பழனி கோயில் தான், இப்படிதான் இருந்திருக்கு. இவங்க வந்து தீர்மானத்தை போடுறாங்க. ஆனா அந்த தீர்மானம் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு இதுக்காக தான் மாநாடானா இல்ல, வெவ்வேறு விஷயம் இருக்கு, முழுசா நீங்க பாருங்க. நாலாவதா, இந்து அறநிலைத்துறையை வெளியேற்றுவது அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை போட்டிருக்கிறாங்க. நடந்தது முருக பக்தர்கள் மாநாடு, இவங்க இந்து அறநிலைத்துறையை அகற்றணுங்கிற ஒரு தீர்மானங்க. அஞ்சாவதா, இந்துக்கள் தேர்தலில் ஒன்றிணைய வேண்டும், திமுகவை ஒழிக்கணும், திராவிட கட்சிகளை ஒழிக்கணும் அப்படின்னு விரிவாக பேசி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்துக்கள் ஓட்டு, அப்ப வெளிப்படையா அவங்க என்ன சொல்றாங்கன்னா பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க, இன்னும் சொல்ல போனா பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு நீங்க ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆறாவதாக, நாத்திகர்களை விரட்டி அடிக்க மாதந்தோறும் கந்த சஷ்டி காவ கவசம் பாடுவதை கட்டாயமாக்கப்பட வேண்டும். இங்க பகுத்தறிவாளர்கள், முற்போக்குவாதிகள், கம்யூனிஸ்டுக்காரங்க இவங்கெல்லாம் தமிழ்நாட்டுல ஆழமான அரசியல் கருத்தை முன்வைக்கிறதுனாலதான், மக்களோட பிரச்சனையை கையில் எடுத்து அவங்க போராடுறதுனாலதான் ஓரளவுக்காவது தமிழ்நாட்டோட நலன், தமிழ்நாட்டோட உரிமை, மாநில உரிமை இதெல்லாம் ஓரளவுக்கு பாதுகாக்கப்படுது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, நாத்திகர்கள் அப்படின்னு போ போற போக்குல பொத்தாம் பொதுவா சொல்றாங்க. இவங்க நாத்திகர்கள்னு சொல்றத ஏதோ பெரியார் அமைப்புகளை அல்லது கடவுள் மறுப்பாளர்களை சொல்லலை. இவங்க இவங்க அழகான ஒரு காய் நகர்த்துறாங்க. முற்போக்கு பேசக்கூடிய, மக்களோட அரசியலை பேசக்கூடிய, தலித் அரசியலை பேசக்கூடிய, திராவிட அரசியலை பேசக்கூடிய, தமிழ் தேசிய அரசியலை பேசக்கூடிய இவங்க எல்லாரையும் ஒரு கூட்டுக்குள்ள வைக்கிறாங்க. யாரு? நாத்திகர்கள் அப்படின்னு வச்சு இவங்களை வந்து விரட்டி அடிக்கக்கூடிய வகையில நம்ம செயல்பட போறோம் அப்படின்னு ஒரு ஆறு வகையான தீர்மானங்களை வச்சிருக்காங்க. இந்த ஆறு வகையான தீர்மானங்களும் யாரெல்லாம் எழுதி கொடுத்தா அப்படின்னா பிஜேபியா? இல்லை. அதை மாநாடு நடத்தின இந்து முன்னணியா? இல்லை. யாரு அப்படின்னா அதுதான் ஒரு பெரிய நகைச்சுவை. அதை நம்ம அந்த வீடியோட சென்டர்ல நான் சொல்றேன், விரிவா பாருங்க. அதை நான் வீடியோட சென்டர்ல சொல்றது, அதை நான் இப்பயே சொல்றேன் கேளுங்க. பெரியார் பற்றியும் அறிஞர் அண்ணாவை பற்றியும் மிக கீழ்த்தரமான, கேவலமான, கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில ஒரு வீடியோ ரெடி பண்ணி அந்த வீடியோவை மாநாட்டுல ஒளிபரப்புறாங்க. ஒரு மக்களும் எதிர்ப்பு தெரிவிக்கல. ஏன் அப்படின்னா அங்க கூடன கூட்டம் முழுக்க இந்துத்துவ கூட்டம் மட்டும் இல்லை, அப்படி எப்படி கூட்டியிருப்பாங்க அந்த கூட்டமெல்லாம் அப்படின்னா, அந்த மேடையில முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக அமைச்சர்கள் பெரும்பான்மையான ஆட்கள் அங்க நிரம்பியிருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா தென் மாவட்ட அதிமுக நிர்வாகிகள், தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பி எல்லாருமே நிரம்பி உட்கார்ந்துருக்கிறாங்க. இவங்களை உட்கார வச்சுக்கிட்டு அதை ஒளிபரப்புறாங்க. இவங்கெல்லாம் கட்சி படுத்த வாயில மூடிக்கிட்டு அந்த வீடியோ பார்த்து ரசித்தார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், இங்க எந்த கட்சியிலையும் ஆர் எஸ் எஸ் ஊடுருவல அப்படி எவன் சொல்றானோ அவன் தான் அப்பட்டமான, இன்னும் சொல்ல போனா பிற்போக்குவாதி. எல்லா அரசியல் கட்சிகள்லையும் ஆர் எஸ் எஸ் ஊடுருவிய ஊடுருவியாச்சு. அதிமுகவை பொறுத்த மட்டும் அதிமுகவே என்னவா மாறிடுச்சு, பிஜேபி போல தமிழ்நாட்டோட ஆர் எஸ் எஸ் ஓட கிளை அமைப்பாக அது மாறி வெகு காலம் ஆயிடுச்சு. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஆயிடுச்சு. எப்போ ஆர் எஸ் எஸ் ஓட பேரணிக்கு முத முதல்ல எம்ஜிஆர் வந்து இங்க அனுமதி கொடுத்தாரோ அப்பவே அதிமுக என்னவா மாறிடுச்சு, சங் பரிவார அமைப்புகளோட இன்னொரு கிளை அமைப்பா மாறிடுச்சு. இந்த ஆட்கள் எல்லாம் உட்கார வச்சுக்கிட்டு பெரியாரை பத்தியும் அறிஞர் அண்ணாவை பத்தியும் திராவிடத்தை பத்தியும் மிக கீழ்த்தரமாக பண்ணப்படுச்சு. அப்ப இந்த ஸ்கிரிப்ட் யாரு எழுதி கொடுத்திருப்பாங்க, இந்த தீர்மானங்கள்லாம் யார் எழுதி கொடுத்திருப்பாங்க அப்படின்னா வெளிப்படையாகவே தெரியுது. அடுத்த ஆட்சி யார் வருவாங்க அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுக்கிட்டோம்னா ஒண்ணு திமுக இல்லைன்னா அதிமுக, இந்த ரெண்டு கட்சிகள் தான் ஏதாவது ஒரு கட்சி வரப்போகுது. ஒருவேளை அதிமுக ஜெயிச்சதுன்னா இந்த ஆறு தீர்மானம் நிறைவேற்றப்படும். அந்த ஆறு தீர்மானத்துல மிக முக்கிய ரெண்டு தீர்மானங்கள், ஒண்ணு இந்த அறநிலைத்துறையை வெளியேற்றுவது. இது அதிமுகவுக்கு என்னங்க நன்மை அப்படின்னா, அதிமுக இருக்கிற அத்தனை பேர் யாரா இருக்கிறாங்க, சங் பரிவார் கூட்டத்தை சேர்ந்த ஆர் எஸ் எஸ் சேர்ந்த இந்த சங்கி கும்பலா தான் இருக்கிறாங்க. அப்போ இங்க ஆர் எஸ் எஸ் சொல்லக்கூடிய அதே குரலை இவங்களும் அதை நடைமுறைப்படுத்துவாங்க. அப்போ இவங்களுக்கு தமிழ்நாட்டோட நலனோ, மொழியோட நலனோ, மாநில நலனோ, மக்களோட நலனோ பத்தி அக்கறை இல்லை. மேல இருக்கிறவன் சொல்றான், இவன் செய்வான். அப்போ நான் அடிமை, அந்த அடிமையோட வேலையை சிரமப்பட்டு செய்யறது அப்படின்னு அதிமுக முடிவெடுத்து இவங்க எழுதி கொடுத்த தீர்மானங்களை தான் இதோட தீர்மானங்கள். மாறா ஏதோ இந்து முன்னணிக்காரன் மட்டும் உட்கார்ந்து எழுதின தீர்மானங்கள் அல்ல. இரண்டாவது தீர்மானம், நாத்திகர்களை நான் வெளியேற்றுவோம் அப்படின்னு. இப்ப அதிமுக யாருக்கு எதிராக மாறி இருக்குன்னா, பகுத்தறிவு பேசக்கூடிய, மக்கள் நலனை பேசக்கூடிய கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராக, விசிகாவுக்கு எதிராக, இன்னும் சொல்ல போனா தமிழ் தேசியத்துக்கு எதிராக, எல்லாருக்கும் எதிராகவும். உன்னை தமிழ் தேசியம் சீமானுக்கிட்ட போயிடாதீங்க, அதெல்லாம் அவன் பேசுறதெல்லாம் ஒன்றும் முழுமையான தமிழ் தேசியமோ அல்லது உண்மையான தமிழ் தேசியமோ கிடையாது. அவன் தானே கத்திட்டு உட்காந்துட்டு இருக்கான். திருச்செந்தூர்ல நான் வந்து குடமுழுக்கு வந்து தமிழ் போதும் இல்லைன்னா கீழே உட்காந்து நான் கத்துவேன், எது சட்ட ரீதியாக போராடி உன்னை வாங்குறது எப்படி, சும்மா கத்திட்டு உட்காந்துக்கிட்டு இப்படி ஒரு கும்பல் இருக்குது. இதை இதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்து போறது இல்ல. அப்போ அதிமுக மிக வஞ்சகமாக பிஜேபி விட மோசமான ஒரு இந்துத்துவ அமைப்பாக தமிழ்நாட்டுல உருவாயிட்டு இருக்கு. கலாச்சாரத்தை பாதுகாக்கவே இந்த மாநாடு அப்படின்னு நயினார் நாகேந்திரன் விரிவா பேசுறார்.
என்னென்ன காரணங்களா இருக்கு, இவ்வளவு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, நம்ம இதெல்லாம் பண்ண போறோம், அதெல்லாம் பண்ண போறோம் அப்படின்னு கலாச்சாரத்தை தான் நாங்க பாதுகாக்க போறோம் அப்படி. கலாச்சாரத்தை தான் பாதுகாக்க போறீங்கன்னா என்னென்ன கலாச்சாரம், எப்படி பாதுகாக்க போறீங்க, அது என்னென்ன வழிமுறை இருக்கு, அது எந்தெந்த சாதிகளை எல்லாம் நீங்க அந்த கலாச்சாரத்தை வைப்பீங்க, அதை சொல்லணும்ல சொல்லணும்ல. இன்னும் சொல்ல போனா இந்த மாநாடு அப்படிங்கிறது ஏதோ வெறுமனே ஓட்டு பேங்குக்காக மட்டும் நம்ம நினைச்சிட்டோம்னா நம்மளை விட அடி முட்டாள் யாரும் இருக்க முடியாது. இஸ்லாமியருக்கு எதிராக இந்த மாநாடு அமைஞ்சிருக்கு, தலித்துகளுக்கு எதிராக இந்த மாநாடு அமைஞ்சிருக்கு, மலையாள மக்களுக்கு எதிராக இந்த மாநாடு அமைஞ்சிருக்கு, மொழி நலனுக்கு எதிராக இந்த மாநாடு அமைஞ்சிருக்கு, தமிழ்நாடு மக்களோட நலனுக்கு எதிராக, மாநில உரிமைக்கு எதிராக. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு அரசியல் பாரம்பரியம் ஒண்ணு இருக்கு, அந்த சிந்தனை, அந்த தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு சிந்தனை இருக்கு. அதை அழிப்பதற்கான மிக முக்கிய நகர்வாக இந்த மாநாடு நடந்திருக்கு. இதைத்தான் கலாச்சாரம் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்றாரோ அப்படிங்கிறது அவருக்கு மட்டும்தான் வெளிச்சம். யாருக்கும் நம்ம எதிரி கிடையாதுங்க. இந்த மாநாடு இந்து சமூகத்தை ஒருங்கிணைத்திருக்கு. இன்னும் சொல்ல போனா இன்னும் ஒருங்கிணைப்பதற்கான ஒரு மாநாடாகத்தான் இது இருக்க போகுது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. அண்ணாமலை பேச பேச கீழே உட்கார்ந்த க பவன் கல்யாணுக்கு ரத்தம் அப்படியே பொட்டைச்சிட்டு வந்துச்சாமா பத்திரிகை செய்தி. அது என்ன பத்திரிகை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மலம், தினமும் மலம் கழிப்பும்ல அந்த பத்திரிகை. அந்த பத்திரிகை பெரிய செய்தி. அண்ணாமலை பேச பேச நரம்பு பொட்டைக்க அப்படியே பவன் கல்யாணம் ரசிச்சிருக்காரு. என்ன யாருக்கும் எதிரி இல்லைன்றீங்களே, யாருக்கு நீங்க எதிரி இல்லை? இஸ்லாமியர்களுக்கு எதிரி இல்லையா? தலித்துகளுக்கு எதிரி இல்லையா? மணிப்பூர்ல பழங்குடி மக்களுக்கு, மலைவாழ் மக்களுக்கு எதிராக இல்லையா? இன்னும் சொல்ல போனா உத்தரகாண்ட்ல தெலுங்கானா நடக்கக்கூடிய தீவிரவாதத்துக்கு எதிராக, நக்சலுக்கு எதிராக அப்படின்னு ஒண்ணு சொல்லிக்கிட்டு ஆபரேஷன் ககர் அப்படின்னு பேரை வச்சுக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய பழங்குடி மலைவாழ் மக்களை கொன்று குவிச்சிட்டு இருக்கீங்களே, அப்ப அவங்களுக்கெல்லாம் நீங்க எதிரி கிடையாதா? ஒவ்வொரு மாநிலத்துக்கு எதிராகவும் மாநில நலனுக்கு எதிராகவும் தொடர்ச்சியாக போரிட்டு இருக்கீங்களே, அப்ப மாநில நலனுக்கு நீங்க எதிரானவங்களாம் கிடையாதா? கீழடி நடந்த ஆய்வுகளை ஒதுக்கி வச்சுட்டு இது ஆரிய திணிப்பை எப்படியாவது திணிச்சிடணும்னு ஒன்றிய அமைச்சர் சொல்றாரு. அப்போ தமிழரோட கலாச்சாரத்தை, பண்பாடு, வரலாற்றுக்கு எதிரானவர்கள்லாம் கிடையாதா? அப்ப சொல்லணும்ல, யாருக்கெல்லாம் நாங்க எதிரானவர் இல்லை அதை சொல்லணும். யாருக்கும் அப்படின்னு பொத்தொன்பது சொல்லிடக்கூடாது, எதிர்னு இருக்கணும்ல. நாங்க சொல்றோம் யாருக்கெல்லாம் எதிரானவர், பாசிச சிந்தனை உள்ள எதற்கும் நாங்க எதிரானவர்கள், மக்கள் விரோத போக்கை கடைபிடிக்கக்கூடிய அனைத்திற்கும் நாங்கள் எதிரானவர்கள், மாநில உரிமையை பறிக்கக்கூடிய சிந்தனை உள்ள எந்த கட்சியாக எந்த அமைப்பாக இருந்தாலும் அவர்களுக்கு எதிரானவர்கள், சாதியாக மதமாக பிரிக்கக்கூடிய சூழ்ச்சியை எதிர்த்து களமாடக்கூடிய நாங்கள். இது ஏதாவது சொல்லணும்ல, இவங்களுக்கு எதிரானவர்கள். இன்னும் சொல்லலாம், பிஜேபிக்கு எதிரானவர்கள், ஆர் எஸ் எஸ் எதிரானவர்கள், விஸ்வ இந்து பரிஷத்துக்கு எதிரானவங்க, இந்து முன்னணிக்கு எதிரானவங்க, ஏடிஎம்க்கு எதிரானவங்க, தமிழ் தேசம் சொல்லிக்கிட்டு தமிழ் மக்களை பிளவுபடுத்தக்கூடிய சாதியா பிளவுபடுத்த அந்த கும்பலுக்கு எதிரானவங்க, திராவிடம் பேசிக்கிட்டு இது உண்மையான திராவிடத்தை பேசாம வெறும் ஓட் பேங்கா மட்டும் பேசிட்டு இருக்காங்களா அவர்களுக்கு எதிரானவங்க.
கம்யூனிசம் பேசிக்கிட்டு உண்மையான கம்யூனிஸ்ட் கொள்கையை தூக்கி பிடிக்காம வெறும் ஏதோ ஒரு ரெண்டுக்கு மூணுக்கு சீட்டை வாங்கிக்கிட்டு சும்மா நக்கி பிடிக்கக்கூடிய ஒரு சிந்தனை சில பேரா இருக்கு, அதுக்கும் எதிரானவர்கள். இன்னும் சொல்ல போனா மக்கள் நலனுக்கு ஆதரவானவர்கள், மக்கள் நலனுக்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனைக்கும் எதிரானவர்கள். அது சொல்லணும்ல. என்ன பொதுவா ஆர் எஸ் எஸ் தென்னிந்திய தலைவர் வன்னியராஜன் பல கருத்துக்களை முன் வச்சு பேசியிருக்கிறார். அதுல மிக முக்கிய கருத்து என்னன்னா, ஹிந்து சமுதாயத்தில் மாற்றம் வேண்டும் அப்படிங்கிற ஒரு மையத்தை வச்சு அவர் பேசியிருக்கார். இந்து சமுதாயத்தில் இதெல்லாம் வேணும், அதெல்லாம் வேணும், கடந்த காலங்களில் என்ன மாதிரிலாம் இருந்திருக்குது, அதனால தான் ராம ஜென்ம பூமியை மீட்டு எடுக்க முடிஞ்சது. தென் தென் தென்னிந்தியாவில் சில பல சிக்கல்கள் இருக்கு, அது குறிப்பா தமிழ்நாட்டு அரசியல ஒரு பிரச்சனை இருக்கு, அது எப்படியாவது நம்ம மீட்டு எடுக்கணும், ஒற்றுமைப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயம் பேசியிருக்கிறாரு. எப்பயுமே ஆர் எஸ் எஸ் காரன் பெருசா மாநாடுகள்ல பொதுக்கூட்டங்கள்ல வேற ஒரு மாநாடுல வந்து கலந்து நேரடியா பேச மாட்டான். இப்போ இந்து முன்னணி மாநாடுனா இந்து முன்னணி சம்பந்தப்பட்ட ஆட்கள் தான் பேசுவாங்க. பிஜேபியோட மாநாடுனா பிஜேபி சம்பந்தப்பட்ட, இன்னும் சொல்ல போனா இந்திய வரலாற்றிலேயே வட மாநிலங்களை தவிர்த்து, வட மாநிலங்கள்ல ஈஸியா அதெல்லாம் நடக்கும், தென்னிந்தியாவில் கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற அந்த மாநிலங்கள்ல நேரடியாக ஆர் எஸ் எஸ் காரர்கள் வந்து ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் அவங்கள வந்து பேசவே மாட்டாங்க. இவன் வந்து வந்து பேசியிருக்க வன்னியராஜன் என்ன, அவன் என்ன பேச போறான் அப்படின்னா, நீ தமிழ்னு சொல்ற, திராவிடம் சொல்ற, தமிழ் தேசியம்னு சொல்ற, இது எல்லாமே என்னவா இருக்குன்னா உங்களுக்கு பின்னடைவா இருக்கு. அவன் வெளிப்படையா சொல்லல, சொல்லக்கூடிய மைய கரு அதுவா தான் இருக்கு. அப்போ இந்த தமிழர்கள் எப்படி பாதுகாப்பு இருக்கிறாங்கன்னா, திராவிடம் தமிழ் தேசியம் இன்னைக்கு நேர் எதிராக வந்து நிக்கிறாங்க. ஆனாலும் கூட திராவிடம் பேசிக்கிட்டு அங்க ஒரு பாதுகாப்பான சூழல் தமிழ்நாட்டுல ஏற்பட்டு, தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு ரெண்டும் நேர் எதிரெல்லாம் கிடையாது. இந்த சில முட்டா பசங்களாம் வச்சுக்கிட்டு அந்த அரசியலெல்லாம் பேசி அதுல ஒரு குழப்பத்தை உண்டாக்க வேணாம். அதுவும் தமிழ் தேசிய சிந்தனை திராவிட இயக்க தோழர்களை விட வேறாக இருந்துற போது அப்படி நிறைய தோழர்கள், இன்னும் பல ஆயிரம் தோழர்கள் நமக்கு தெரியும். அது ஒரு ஒரு கீழ்த்தரமான அரசியல் இருக்கு. ஆனாலும் இந்த ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, திராவிடமும் தமிழ் தேசியம் வேற வேற இல்லை. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, இந்த மக்களோட அரசியலை பேசுறான், பொலிட்டிக்கல் அஜெண்டாவை மிக ஆழமா பேசிட்டு இருக்கிறான். இதை சிதைக்கிறது எப்படி, அது விரிவாக இந்த வன்னியராஜன் பேசியிருக்கான். தமிழ்நாட்டு முருகனை பாதுகாக்க பவன் கல்யாணம் யோகி ஆதித்யநாத்தும் தேவைப்படுகிறார்கள் அப்படின்னா இது வெறும் மதவாத மாநாடு மட்டும்தான். இதை புரிஞ்சுக்கிட்டா இது என்னத்துக்கான மாநாடு, இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம தெல்ல தெளிவா புரிஞ்சுக்கலாம். இங்க முருகன் இருக்கிறார். நீங்க நிறைய சிவ அடியார்களை கூப்பிட்டீங்க, நிறைய ஜியர்களை வந்திருந்தாங்க, நிறைய மடாதிபதிகள்லாம் வந்திருந்தாங்க. ஓகே, அது என்ன நடத்திட்டு போட்டோம், பிரச்சனை இல்லை. ஆந்திராவில் இருக்கக்கூடிய பவன் கல்யாண் வராருன்னா அவர் பிஜேபியோட அனுதாபி, இன்னும் சொல்ல போனா அகில இந்திய மோடி ரசிகர் மன்ற தலைவர் பவன் கல்யாண், அதுதானே. அப்புறம் அவரை வைக்கிற வர வைக்கிறீங்க. இன்னும் சொல்ல போனா மதவாத கலவரத்தை எப்படி தூண்டுவது அப்படின்னு ஒரு உலக அளவில் ஒரு கருத்தரங்கு நடத்தி அது யார்கிட்ட ஆலோசனை நடத்தலாம் அப்படின்னா அதுக்கு முதன்மை இடத்துல இருக்கிறது யோகி ஆதித்யநாத், அவரை வர வச்சிருக்கீங்க. அப்போ வெறும் கலவரத்தை மட்டுமே அந்த சொல்ல போனா தேர்தல் சந்திக்கிறதுக்கு முன்னாடி பவன் கல்யாண் வந்து சேகுவேரா படமும் அம்பேத்கர் படத்தையும் வச்சுக்கிட்டு இங்க வந்து முற்போக்கு தான் வெல்ல வேண்டும், மக்கள்கிட்ட மூடத்தனம் இருக்கக்கூடாதுன்னு பேசிவிட்டு ஜெயிச்ச உடனே மஞ்சள் துணியை போட்டுக்கிட்டு திருப்பதி படிக்கட்டுல உட்காந்துக்கிட்டு அங்க என்னென்னமோ கூத்தாடி பயலுக. இது சினிமால நடிச்சாதான் கூத்தாடி கிடையாது. கூத்தாடி அப்படிங்கிற அந்த சொல்லு நல்ல சொல்லு. ஆனா அந்த நல்ல சொல்லு தவறா பயன்படுத்துறாங்கல்ல. ரெண்டு வகையான கூத்தாடிகள் இருக்கிறாங்க. அதாவது வயிற்று பிழைப்புக்காக கலைகளை பாதுகாத்து கலைகளை நேசித்து கலையாடுபவர்கள், அது ஒரு கூத்தாடிகள். இவங்க இப்படி வச்சுக்கலாம் தற்கூரி கூத்தாடிகள். இவனுங்கெல்லாம் இவனுங்கெல்லாம் கூட தமிழ்நாட்டை உட்கார வச்சுக்கிட்டு இவங்க இந்து சமுதாயத்தை பாதுகாக்க போறாங்களாம், இந்து ஒற்றுமையை பாதுகாக்க போறாங்களாம். இது வெறும் மதவாத பாசிச மாநாடு அப்படிங்கிறத நாம தெல்ல தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாதான் இவங்களோட அரசியல் அஜெண்டா என்ன அப்படிங்கறது நமக்கு தெரியும். மாநாட்டுல அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்து ஓட்டை வாங்கத்தான் இந்த மாநாடு முழுக்க பேசப்பட்டிருக்கு. நீதிமன்றம் இதுக்கா ஏதாவது பதிலடி கொடுக்க போதா, கண்டிக்க போகுதா, அல்ல அல்லது ஏதாவது தன்னிச்சையாக அவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்க போதா? இ பாஸ் கொடுக்கணும், இவங்க வந்து தீவிரவாத வழக்கு போறாங்க, அது உங்க ஒரு மோதலை நாங்க கடைபிடிக்கும் போது மாநாடை மைய வச்சது ஒரு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் ஒரு உத்தரவு போட்டு இ பாஸ் வாங்கிட்டு நாங்க வாகனம் உள்ள போகும்போது முந்திக்கிட்டு அப்படி முட்டு சந்தில வந்து முட்டு கொடுக்குற மாதிரி அப்படிலாம் வாங்கக்கூடாது, அப்படி கட்டுப்பாடுலாம் போடக்கூடாது, விடுங்கடா அப்படின்னு சொன்ன உடனே எல்லாம் விட்டாங்கல்ல. காவல்துறை எதனா தடுத்தாங்களா? ஆனா மாநாட்டுல பேசப்பட்ட விஷயம் வேற. ஆனா மாநாடு முழுக்க என்ன பேசப்பட்டிருக்கு? அரசியல் மட்டும்தான் பேசப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பத்தி மட்டும்தான் பேசிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா திமுகவுக்கு எதிராக பிஜேபி அதிமுக கூட்டணியை வெற்றி பெற செய்வதற்கான ஒரு தேர்தல் பரப்புரை மாநாடாக மட்டும்தான் நடந்திருக்கு. அரசியல் பேசக்கூடாதுன்னு சொன்ன மதுரை கிளை ஹைகோர்ட் கிளை இதுக்கு என்ன பதில் சொல்ல போகுது? நடவடிக்கை எடுக்க போறாங்களா, இல்ல நாங்க சங்கிகள் அப்படிங்கிறத அவங்க உறுதி செய்ய போறாங்களா அப்படிங்கிறத இன்னும் ரெண்டு ஒரு நாள் தெரிஞ்சு போயிடும். பண்பாட்டு ரீதியாக நடக்கக்கூடிய ஆரிய பார்ப்பனை ஆதிக்கத்தை திணிப்பை தடுக்க முயற்சி செய்யாம முற்போக்கு இயக்கங்கள், கட்சிகள் பிழைப்புவாத அரசியலை கையில் எடுப்பதால் தான் ஆர் எஸ் எஸ் தமிழ்நாட்டில் ஆழமாக வன்மத்தை பரிபெற்றிருக்கிறார். இந்த குற்றச்சாட்டை மறுத்து திராணி இருந்தா உங்களோட கருத்தை நீங்க பதிவு பண்ணுங்க. திராணி இருந்தா இப்ப என்ன சொல்லுவீங்க? இல்ல இவன் சங்கி, ஆர் எஸ் எஸ் கைக்கூலி எல்லாம் சொல்லுவோம். மனசை தொட்டு சொல்லுங்க, மனசை தொட்டு சொல்லுங்க. லட்சக்கணக்கான மக்களை மாநாடுல கூட்டிட்டாயா? கூடணும் அத்தனை பேர் இந்து முன்னணிக்காரனா? அவ்வளவு உறுப்பினர்கள் இந்து முன்னணியில் இருக்கானா? இல்ல அவ்வளவு மக்கள் ஆர் எஸ் எஸ் இருக்கிறாங்களா? அவ்வளவு மக்கள் பிஜேபியோட மெம்பரா? அப்படி இருந்தா என்னைக்கு அவன் தான் ஆட்சி கட்டில உட்காந்துருப்பான். ஒரு மாநாட்டுல லட்சக்கணக்கான மக்கள் கூட்டி அவங்க உட்கார வச்சிருக்காங்கன்னா அது ஒரு கட்சியோட, ஒரு அமைப்போட, ஒரு இயக்கத்தோட கூட்டம் அப்படின்னா அவங்க தான் இந்த ஆட்சி, அவங்களோட ஆட்சி தான் பிஜேபி ஆட்சி.
வந்த அப்புறம் பொதுமக்கள் ஒரு பக்தி பக்திக்காக வந்து உட்காந்துருக்கான், முருகனுக்காக வந்து உட்காந்துருக்கான். ஆனா அவங்களெல்லாம் வந்து உட்கார வச்சுட்டு இவன் பேசின பேச்சு முழுக்க பாலிடிக்ஸ் தான், அரசியல் தான். இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னா, பண்பாட்டு ரீதியாக தமிழர் வாழ்வியல் ரீதியாக மக்களை அணுகாம இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் முழுக்க என்ன மறந்துட்டாங்க, ஏதோ ஓட்டு வாங்கணுமா, ஜெயிச்சுமா, எம்எல்ஏ எம்பி ஆகணுமா, இவங்க இவங்களோட கதை முடிஞ்சு போச்சு. இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல் தலைவர்கள்லாம் மக்கள் தொடர்ச்சியாக பொதுக்கூட்டங்களை பேசுவாங்க, ஒவ்வொரு இரவுகளும் பேசுவாங்க, மக்களை அணுகுவாங்க, நேரடியாக பேசுவாங்க. தெருமுனை பொதுக்கூட்டம் பிரச்சாரம் அப்படிங்கிறது மிக பரவலாக இருந்தது. இன்னைக்கு தெருமுனை பிரச்சாரம் அப்படிங்கிறது, பொதுக்கூட்டம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஏதோ ஒரு சில இடங்கள்ல கம்யூனிஸ்டுக்காரங்க தான் அதை கடைபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு நலன்ல அக்கறை காட்ட வேண்டிய அல்லது காட்டுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாரோட பிழையின் காரணமாகத்தான் ஆர் எஸ் எஸ் இவ்வளவு ஆழமாக வே வேரூன்றி இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை உங்களால் மறுக்க முடியுது அப்படின்னா, உண்மையாகவே நீங்களும் ஹிந்துத்துவ பாசிச கூட்டத்துக்கு ஆஹ் ஏதோ ஒரு லைட்டா ஒத்து ஊதுறீங்க அப்படிங்கிறதான் இதுல வெளிப்பாடா இருக்கு. பண்பாட்டு ரீதியா பெரிய சிக்கல் இங்க ஏற்பட்டிருக்கு. பேசுறது கிடையாது, எதுவுமே பேசுறது கிடையாது. இவங்க நோக்க முறை என்ன, இந்த எலெக்ஷன் முடிஞ்சுட்டா அடுத்த நாலு வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய எலெக்ஷனை பத்தி மட்டுமே பேசுறது. எப்போ தோத்துமா ஜெயிச்சுமோ உடனே அடுத்த எலெக்ஷன்ல பாத்துக்கிறோம், அடுத்த எலெக்ஷன்ல பாத்துக்கிறோம், ஆஹ் நானும் ஜெயிலுக்கு போறேன், நானும் ஜெயிலுக்கு போறேன்னு வடிவேல் சொல்ற மாதிரி அடுத்த எலெக்ஷன் பத்தி மட்டுமே பேசுறது. மக்களை அரசியல் படுத்தாம இவங்க வெறும் தேர்தலை பத்தி மட்டுமே நினைக்கிறதோட விளைவு லட்சக்கணக்கான மக்களை கூட்டு, பொதுமக்களை கூட்டு தங்களோட ஆணவ வன்மம் கலந்த செய்திகளை எல்லாம் மக்கள்கிட்ட விதைச்சிட்டு போயிருக்கிறாங்க. வடநாட்டுல ராமன், தமிழ்நாட்டுல முருகன், அவ்வளவுதான் வித்தியாசம். நான் சொல்றது இல்ல இல்ல ஏதோ மாநாடு நினைச்சு இதுக்கப்புறம் ஒண்ணும் நடக்காது. இப்படிதான் உத்தரப்பிரதேசத்துல சொல்லப்பட்டது, இப்படிதான் பேசப்பட்டது. ஆனா பாபர் மசூதியில கை வைக்கிறதுக்காக ஒரு அமைப்பே உருவாக்குனாங்க, உருவாக்கணும் ஆர் எஸ் எஸ் உருவாக்கணும், அதை மீட்டு எடுக்கிறேன் அப்படின்னு. அது ஒரு குற்றச்சாட்டு. அது வழிபாடு தளத்திலே இல்லாத ஒரு இடம், வழிபாடே கிடையாது அங்க. அது கைவிடப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு பாபர் மசூதி அப்படிங்கிறது. ஆனா அவன் ஏன் கலவரம் வைக்கிறான்? மக்களை பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு அவன் மக்களை ஒருங்கிணைக்கல, ராமரை மீட்டெடுக்கிறேன் அப்படின்னு ஒருங்கிணைச்சான். அப்போ வந்த மக்கள் எல்லாம் யாருன்னா பெரும்பான்மையான மக்கள். இன்னும் சொல்ல போனா அங்கேயும் நூத்துக்கு தொண்ணூறு சதவிகிதம் ராமரை மீட்டெடுக்க போறோம், ராமர் கோயிலை கட்ட போறோம்னு சொல்லி தான் ஒருங்கிணைஞ்சானே தவிர பாபர் மசூதி இடிக்கிறதுக்காக அவன் ஒருங்கிணைக்கல. அதோட விளைவு என்ன? இன்னைக்கு வட மாநிலங்கள் முழுக்க பிஜேபியோட ஆட்சி. அதோட விளைவு என்ன? இந்தியாவுல அவனோட ஆட்சி. அதோட விளைவு என்ன? இன்னைக்கு இஸ்லாமிய எதிர்ப்பு. அதோட விளைவு என்ன? கம்யூனிஸ்ட் எதிர்ப்பு. அதோட விளைவு என்ன? மலைவாழ் மக்களை நக்சல்கள், மாவோயிஸ்டுகள் சொல்லி ஒவ்வொரு வருஷமும் பல நூறு மக்களை கொல்லக்கூடிய கேவலமான ஒரு காட்சி. அப்போ வடநாட்டுல நடந்தது இங்க நடக்காதா? நடக்க போகுது. அதை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம தொடர்ச்சியா நம்ம சொல்லும்போது என்ன சொல்றாங்க? நீங்க வந்து பயமுறுத்துறீங்க, நீங்க அச்சத்தை ஏற்படுத்துறீங்க, மக்கள்கிட்ட ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துறீங்க. எதுவுமே அறியாத பல லட்சம் மக்கள் எந்த அமைப்பிலும் இல்லை, வெறும் சாமிக்காக வந்து கூடி இருக்காருன்னா அந்த சாமிக்கு ஒரு ஆபத்துனா அந்த மக்கள் ஆயுதத்தை எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா?
சொல்லுங்க, எடுப்பாங்களா இல்லையா? அப்ப கலவரம் பண்ண போறான் சங்கியா? இல்ல, அவன் பக்தியா வரான். அப்ப பக்தியா வர்றவங்கிட்ட ஆயுதத்தை கொடுத்தான்னா சாமிக்கு ஒரு ஆபத்து, அவனுக்கு தெரியாதுயா. சாமியை காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, சாமி சாமியை காப்பாத்துக்கும் அப்படின்னு நாம உட்காந்து லூசு மாதிரி உட்காந்து டிபேட் பண்ணிட்டு உட்காந்துட்டு கூடாது. கருத்தரங்களை உட்காந்துக்கிட்டு கத்திட்டு இருக்காம மக்களை ஒருங்கிணைச்சு அரசியல் பேச வேண்டிய தேவை இருக்கு. சும்மா அவன் புத்தகம் வெளியிடுறோம், மசுரை வெளியிடுறோம், கெட்ட வார்த்தையே வருது. உடனே திராவிடம் பேசுறது, அது இதுன்னு பேசுறது, பகுத்தறிவு, பெரியார் அந்த மண் இந்த மண் சொல்றது எல்லாம் ரூபா உட்காந்து கத்திட்டு இருக்க வேண்டியது. மக்களை சந்திக்கிறதே கிடையாது, மக்களை சந்தி பொதுக்கூட்டம் போறது கிடையாது, மக்களை அரசியல்படுத்துறது, மக்கள்கிட்ட கொண்டு போய் பெரியாரை சேர்க்கறதே கிடையாது, மக்கள்கிட்ட கொண்டு போய் அம்பேத்கர் சேர்க்கறது கிடையாது, சேர்க்கறதே கிடையாது. அதோட விளைவு என்ன? ஆர்எஸ்எஸ் காரன் நடு வீட்டுல பாயை போட்டு நம்ம வீட்டுல இருந்து நம்ம வெளியே துரத்துறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காங்க. இது மிக முக்கிய காரணம் என்னன்னா, இத்தனை வருட கால ஆட்சி தமிழக ஆட்சியாளர்கள் செஞ்சோட பிழை, அவங்க செஞ்ச குற்றங்கள் தான் இதோட காரணமா இருக்கு. இவங்க கிட்ட விழிப்புணர்வு கிடையாது, இவங்களே பகுத்தறிவாதிகள் கிடையாது, இவங்களே பெரியாரிஸ்ட் கிடையாது, இவங்களே கிடையாது, முதல்ல இவங்களே முற்போக்குவாதி கிடையாது, இவங்களும் ஏதோ ஒரு வகையில ஆரிய பார்ப்பனிய சிந்தனையில் இருக்கிறதுனால ஆர் எஸ் எஸ் எலியா உள்ள புகுந்துடுறான். எதிர்க்க திராணி இல்லாம ஏதோ ஒரு அறிக்கை கொடுத்தோமா, ஏதாவது ஒரு கருத்தரங்க கண்டனத்தை தெரிவிச்சுமா, மீறி மீறி போனா ஆர் எஸ் எஸ் காரன் பண்ணக்கூடிய விஷயத்த சங்கின்னு சொல்லி அப்படி ஒரு கலாய்ச்சிட்டு அப்படி ஒதுங்கிறது. இதுதான் உங்க அரசியலா? தயவு செஞ்சு கருத்தரங்களை உட்கார்ந்து கதறிட்டு இருக்காம மக்கள் நலனுக்காக, மக்கள் அரசியலுக்காக, மக்களோட விடுதலைக்காக, இனியாவது தமிழ்நாட்டு நலனுக்காகவாவது மக்களை சந்திச்சு பொதுக்கூட்டம் போடுங்க. ஆஹ் சில அமைப்புகள்லாம் ஆயிரம் கோடிகளுக்கு மேல சொத்து இருக்கு, பணங்கள் இருக்கு, அதை மூட்டை கட்டி வச்ச திராவிட காலத்தெல்லாம் கோடிக்கணக்கான பணங்கள் இருக்கு. சும்மா கருத்தரங்களை உட்காந்து பேசிட்டு கூடாது. இனியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மேல நமக்கு கடுமையான விமர்சனம் இருக்கு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி களத்தில் இருக்கு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி காணோம். அந்த மாநில தலைவரோட செயல்பாடு மிக ஒரு பேசுறதுக்கு என்னென்னமோ மாறி இருக்கு. அறிக்கை மட்டும் வர்றது, திமுக சொம்படிக்கிறதுக்கு மட்டும் உங்களோட அறிக்கை வருது. கம்யூனிஸ்ட் நிலைப்பாடு என்னன்னு சொல்றது கிடையாது, திமுக நிலைப்பாடு உட்காந்து பேசிட்டு இருக்கிறது. உங்க உங்களோட கையாளாகத்தனம், உங்களோட மக்களை சந்திக்காத, மக்களை அரசியல் படுத்தாத ஒரு கேவலமான ஒரு விஷயத்தினாலதான் இவ்வளவு கொடூரமான ஒரு சிந்தனையோட லட்சக்கணக்கான மக்களை கூட்டி மாநாடு நடத்திருக்கிறாங்க.